ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். நாம் இன்றைக்கி சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வேர்ல்டே பரபரப்பாக இருக்கிற, இன்னும் கிறிஸ்தவ உலகம் மிக பரபரப்பாக இருக்கிற ஒரு சம்பவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்காவில் கென்டகியில் ஆஸ்பரி கல்லூரியில் நடைபெற்று கொண்டிருக்கிறதான ஒரு மிக முக்கியமான எழுப்புதலை குறித்து, இந்த எழுப்புதல் ஏற்பட்டதாக பலவிதமான வீடியோக்கள் வெளியிடப்பட்டு இன்றைக்கி அது பரபரப்பாக கிறிஸ்தவ உலகில் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு சில எதிர்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் ஒரு புறம் பார்க்கும் பொழுது இந்த எதிர் எழுப்புதலுக்கான மிக முக்கியமான காரியங்கள், அதற்கான அடையாளங்கள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது இந்த பீப்புள் புல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்களை இழுக்கக்கூடியது, மக்களை இழுக்கக்கூடியதான அந்த பவர் அப்படிங்கிறது அது ஒரு விதமான அபிஷேகம். இந்த அபிஷேகமானது சில அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் பார்ப்பீங்க, அவங்க உலக பிரகாரமாக அவங்க பேசுகிறாங்கன்னா ஒரு பெரிய க்ரௌடு ஒன்று வரும். அது ஒரு சில மத தலைவர்களுக்கு அப்படி இருக்கும். ஆனால் உலகமெங்கிலும் இருக்கிற ஜனங்களை கொண்டு வரக்கூடியதான அந்த ஒரு பவர், இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நம்ம பார்ப்போம். அங்கே யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க. இது உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் கொண்டு வரும். இப்போது இந்த ஆஸ்பரி யூனிவர்சிட்டியில் ஆரம்பித்ததான இந்த ரிவைவல் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு எந்த தூரத்துக்கு இருக்குன்னா வேர்ல்டு வைட்லேருந்து ஜனங்க போக தொடங்கி இருக்கிறாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ரெண்டரை மைலுக்கு ஜனங்க காத்திருக்கிறாங்க. ஹீலிங் நடக்குது, டெலிவரன்ஸ் நடக்குது, இப்படி நிறைய விதமான சாட்சிகள் அங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த லைவாக பார்த்தவங்க எத்தனையோ பேர் வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க, தமிழில் கூட வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கூட்டம் எழுப்புதலே கிடையாது அப்படிலாம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கூட்டம் எழுப்புதலுக்காக நாம் காத்திருக்கிறோம். எதுக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்தனை கோடி ஜனங்கள் இருக்கும்போது வருகை வந்துருச்சுன்னா, இத்தனை கோடி ஜனங்களும் ஒருவேளை கைவிடப்பட்ட இடத்துல இருந்தால் ஒரு பெரிய கூட்டம் மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளே போகும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கே கர்த்தர் பரிதபிச்சார்னு நம்ம பார்க்குறோம் நினிவேல. ஸோ இப்போ ஆண்டவர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கோடி ஜனங்கள் இருக்கக்கூடியதான அமெரிக்காவில் இதை உண்டாக்கி இருக்கிறார் மீண்டும். இதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் அசூசா ஸ்ட்ரீட்டில் நம்ம அப்போஸ்தலிக் ஃபெய்த்தில் பாஸ்டர் செய்மூர் காலத்தில் இதே மாதிரி ஒரு மிகப்பெரியதான எழுப்புதல் வந்ததை நாம் பார்த்தோம். இப்போ அடுத்து வந்திருக்குது. இது இந்த முறை கென்டகி மாகாணத்தில் வந்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் விரும்புகிறோம். ஆனால் நம்முடைய ஆசை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கோடி ஜனங்கள் இருக்கக்கூடியதான அந்த காண்டினென்ட்டுக்கு இப்படி ஒரு எழுப்புதல் வந்து சந்தோஷம். ஆனால் நூற்றி நாற்பது கோடி ஜனங்க இருக்கிறதான இந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் வேணும். இது வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் இருக்கு தெரியாத எத்தனையோ ஜனங்கள் இங்கே இருக்கிறாங்க. இத்தனை ஜனங்களை விட்டுட்டு நம்ம வருகையில் போக முடியாது. ஸோ நம்ம இத்தனை ஜனங்களுக்காக பரிதவிக்கிறோம். எழுப்புதலுக்காக நிறைய பேர் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் இதற்காக பாரப்படுறாங்க, அதற்காக அவங்க செலவு செய்கிறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி கர்த்தர் அந்த எழுப்புதலை கொண்டு வரணும். அவர் கொண்டு வந்தால் தான் அந்த எழுப்புதல் மிகப்பெரிய எழுப்புதலாக இருக்கும். பிரயாசப்படுகிறோம், ஜெபிக்கிறோம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும், நான் தமிழ்நாடு முழுக்க பல இடங்களுக்கு போகும்போது அங்கெல்லாம் அவங்க சொல்கிறது, எங்களுக்கு இங்கேருந்து எழுப்புதல் வரும்னு ஒரு ப்ராஃபஸி இருக்குது, எங்களுக்கு இந்த ஸ்டேட்லேருந்து வரும்னு சொல்லி, இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரும்னு சொல்லி அவங்க அவங்களோட அந்த எதிர்பார்ப்பு, ஆசை எல்லாம் நல்லது. ஆனால் நாம் இது பத்தாது, நம்ம இன்னும் ஜெபம் பண்ணணும். அது ஒரு சில இருபத்தஞ்சி வாலிபர்கள் சேர்ந்து ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. அது இன்றைக்கி ஆரம்பித்து லட்சக்கணக்கான ஜனங்கள் அங்கே கொண்டு வந்துருச்சு. இப்போ நாம் இங்கே லட்சக்கணக்கானவங்க இருக்கிறோம், ஜெபம் பண்ணுறதுக்கே இருக்கிறோம். இருபத்தஞ்சி இல்லை, ஒரு நூற்றி இருபது பேர் கொண்டு வந்த எழுப்புதலை தாண்டி இப்போ இருபத்தஞ்சி பேர் எழுப்புதலை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை தாண்டி நாம் எழுப்புதலை கொண்டு வரணும். ஏதோ ஒன்று ஆண்டவர் நம்ம கொண்டு செய்யணும். ஆண்டவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வருகை வருதோ மரணம் முந்துதோ நம் மூலமாக ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு ஜெபம் பண்ணணும். இதை ஒரு முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சபையும் ஒவ்வொரு விசுவாசியும் ஆண்டவரே எங்கள் இடத்துல, எங்கள் மாநிலத்தில், எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இது ஒரு பெரிய எழுப்புதலாக மாறணும். பாருங்க, யோசித்து பாருங்களேன். ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே எழுப்புதல் வந்துச்சுன்னா எட்டு கோடி ஜனங்க இருக்கிறாங்க. பக்கத்து சவுத் இந்தியாவெல்லாம் சேர்த்தோம்னா எத்தனை கோடி ஜனங்க பாருங்கள். அது இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கோடி ஜனங்க. ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா தமிழ்நாடு தான் எல்லாத்துக்கும் ஸ்பிரிச்சுவல் ஹப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரியதான ஆத்ம ஆதாயத்தை நம்ம செய்ய முடியும் பாருங்களேன். இது ஒரு நமக்கு ஒரு முன்னுதாரணமாக, நமக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பாக, வாய்ப்பாக இருக்குது. நாம் இதை வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. எதிர்பார்க்கிறோம், கர்த்தர் செய்வார், ஜெபிப்போம். நாம் கர்த்தரை சந்திப்பதற்கு முன்பதாக ஒரு பெரிய எழுப்புதல் தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பிக்கணும். நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்காரங்களும் ஜெபம் பண்ணுவோம். இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஜெபம் பண்ணுவோம். ஏதோ ஒரு இடத்தில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய தொடங்குவார். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் வருவதற்கு முன்பாக ஒரு பெரிய எழுப்புதல் வரும்.